Hi, welcome to Sweety Fashion. So இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காத இருக்கும். Because of எல்லாமே மிக்சடு கலெக்ஷனாக ஷோ பண்ணியிருக்கோம், பண்ண போகிறோம். தென் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிளியரன்ஸ் ப்ரைஸில் ஆல்மோஸ்ட் எல்லா சாரீஸ்க்குமே ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு காதி சில்க். ஸோ வியர் பண்ணால் ரொம்பவே சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ காட்டன் சாரீ மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு வியர் பண்ணிங்கன்னா. பட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது. இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் அண்ட் பல்லு போர்ஷன். ஸோ டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டெம்பிள் பார்டர் கான்செப்டில் சேம் உங்களுக்கு இந்த பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. It's very pretty saree. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 599 கொடுத்துட்டு இருந்த saree now இந்த saree price just 450 rupees only. பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு beautiful collection khadi linen. So ரொம்ப நல்ல ஒரு ஷைனிங், நல்ல ஒரு லைட் வெயிட், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு சாரீ. ஸோ நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லெனின் ஜரி வீவிங் வந்திருக்கு இல்லைங்களா, செம்ம சாஃப்ட், நல்ல ஒரு ஷைனிங்கான சில்வர் ஜரி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பல்லு போர்ஷன் ஒன்லி அந்த செக்குடு பேட்டர்ன் வந்திருக்கும். அண்ட் பிளவுஸ் போர்ஷன் ஸ்ட்ரைப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. It's very beautiful collection. இந்த சாரியோட price also just 450 rupees only. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ப்ரிட்டியான colour, black colour with பட்ரோஸ் கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு செம்மையான லைஃப் வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு beautiful offer price just 450 rupees மட்டுமே. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான மல் cotton. Wow, it's really pretty handloom கலெக்ஷனுங்க இந்தீஸ் எல்லாம். இதுக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ இந்தீஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போர்ஷன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த பிங்க் கலர் ஜரி கான்ட்ராஸ்டாக அண்ட் then பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். ஸோ இந்த குட்டி குட்டி புட்டாஸ் அண்ட் இந்த த்ரெட் ஒர்க்கெல்லாம் completely handloom collection. Challenging price 600 கொடுத்துட்டு இருந்த கலெக்ஷன் ஜஸ்ட் 450 ருபீஸ் மட்டுமே. Next saree. So next one more beautiful colour, grey with பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வித் டசல்ஸோட செம்ம சூப்பர்பான ஒரு ஹேண்ட்லூம் கலெக்ஷன். ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்லி ஹேண்ட்லேயே வீவிங் பண்ணது. அண்ட் then பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு குட்டியான அந்த பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ஜஸ்ட் 450ங்க, 600 கலெக்ஷன். பிடிச்சிருந்தா மிஸ் பண்ணாத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கங்க. One blouse. Next saree.
Beautiful colour. Wow, it's பார்த்தீங்கன்னா traditional colour, rani pink colour with வாடமல்லி colour ஷேடில் அண்ட் நல்லா ஒரு ரெட் கலரில் கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஸோ ரொம்ப ஒரு ப்ரிட்டியான saree. In this பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ அந்த saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியாக ஹேண்ட்லூமில் வீவிங் கொடுத்துருக்காங்க. Completely thread weaving. So செம்ம சூப்பராக இருக்கும். ப்ளீட் எடுத்து வியர் பண்ணிங்கனாலும் ப்ரிட்டியாக இருக்கும். சிங்கிள் ப்ளீட்டில் வியர் பண்ணிங்கனாலும் ப்ரிட்டியாக இருக்கும். Just 450 rupees only. Next saree. Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான நல்லா மைல்டடான எல்லோ கலர் வித் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிஷ் மெரூன் கலரில் ரொம்ப ப்ரிட்டியான ஒரு லினின் காதி. ஸோ இன் this also மார்க்கெட்டில் 800 வரைக்குமே சேல் ஆகிட்டு இருக்கிற ஒரு collection. Our price just 399 only. Only one அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree. Next பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான border concept. It's a 3D border. So நீங்கள் எந்த மாதிரி வியர் பண்ணிங்கனாலும் ஒரு ஒரு டைப்பில் வியர் பண்ணிங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட் ஸ்டைலிஷில் இருக்கும். ஸோ ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி த்ரெட் விவிங். ஸோ இந்த மூணு காம்போவும் இருக்கிறதுனால ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். So it's very pretty. So in this pallu portion. So in this பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும் with running blouse. Price just 399 மட்டுமே. மார்க்கெட்டில் ஸ்டில் 700 வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்கிற ஒரு collection. Khadi cotton 120 count dual tone. Next colour. So next பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு பியூட்டிஃபுல் கலர் டியூல் ஷேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான பர்பிள் வித் உங்களுக்கு ப்ளூ ஷேடில். ஸோ பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரி பியூட்டிஃபுல்லான அந்த பிகாக் கலர்லவே இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியான ஒரு shade. It's very pretty. Running blouse வந்துடும். ப்ரைஸ் ஜஸ்ட் 399 மட்டுமே. Next saree. Wow, next பார்த்தீங்கன்னா one more beautiful colour elephant grey with உங்களுக்கு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்டாக பார்டர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு ப்ரிட்டியான rare colour concept. Price just 399 மட்டுமே. மார்க்கெட் ப்ரைஸ் 700 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 2 saree free shipping pan India. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் saree. Next பார்த்தீங்கன்னா one more beautiful colour. So சூப்பர்பான ஒரு பேபி பிங்க்கும் இல்லாத ஸோ நாட்டுப்பட்டு ரோஸு சொல்லுவாங்கள்ல அந்த கலர். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக சூப்பர்பான ப்ளூ கலரில். ஸோ செம்ம சூப்பர்பாக இருக்குது. Linen in this pure linen khadi, நல்லா ஒரு shining contrast pallu and blouse. Price just 450 rupees மட்டுமே. ஸோ எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க. Next saree. So next பார்த்தீங்கன்னா beautiful colour concept. So peacock கலரில் க்ரீன் இருக்கும் இல்லைங்களா, பிகாக்ல அந்த க்ரீனுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷைனிங். அதுலேயே உங்களுக்கு க்ரீன் கலர் த்ரெட் வீவிங் கொடுத்துருக்காங்க. ஸோ saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு Saree ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse blue colour, நல்லா ஒரு shining, double side same border concept, just ₹450 only. Two saree free shipping pan India. பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. Then new viewers, please like and subscribe பண்ணுங்கள். அப்பதான் நிறைய வியூவர்ஸ்க்கு ரெஃபர் ஆகும், சேனல் க்ரோத் ஆகும். So please please new viewers support பண்ணுங்கள். Thank you, thank you for all, thank you for watching our video.